Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நெக்லஸ் வித் ஹாரம் காம்போ காம்போ தாங்க. அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான முகப்பு செயின் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்க மாடல். அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. இதில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் பேட்டர்ன்ஸுமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா ஐம்பொன்னில் முகப்பு செயின் கலெக்ஷன். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் ஐம்பொன்னில் முகப்பு செயின் க்யூட்டாக இருக்குங்க. பேட்டர்னே ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிற மூலிமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் எஸ் கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா காசு பேட்டர்ன் வந்து உங்களுக்கு மாங்காய் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். அதுலேயுமே உங்களுக்கு அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. வேர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஒரு ஷார்ட் நெக்லஸ் பேட்டர்ன் தாங்க. ஸோ இந்த நெக்லஸோட லென்த்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வருங்க. நல்ல அழகான ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. ஸோ வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ஷார்ட் நெக்லஸ் பேட்டர்ன். அண்ட் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இது வந்து லாங் ஹாரம் பேட்டர்னில் பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகான மாடல். இதுலேயும் உங்களுக்கு கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரி பேட்டர்ன். சைடு ஃபுல்லாக அரும்பு பேட்டர்னில் குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் செயின் பாருங்கள், பட்டை செயின், சாரி லைட்டாக பட்டை செயின் மாடலில் சைடில் உங்களுக்கு காயின் இல்லாமல் மாங்காய் பேட்டர்ன்லேயுமே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த மாடல் வந்து லாங் ஹாரம் பேட்டர்ன். நல்ல ஃபினிஷிங்ஸ். லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும். சூப்பரான பேட்டர்னுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. வேர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் இந்த காம்போவை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான பேட்டர்ன், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டூ டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One two double nine. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. நெக்ஸ்ட் பார்க்க போகிற செட் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க மாதிரியான மாடலுங்க. நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப் பெண்டன்ட்டில் நல்ல உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி, கீழே குட்டி குட்டியாக பால்ஸ் இருக்க மாதிரி ஃபினிஷிங். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாங்காய் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த சைடு ஃபுல்லாக உங்களுக்கு மாங்காய் பேட்டர்ன், இந்த சைடு உள்ள பக்கம் வரல பார்த்தீங்கன்னா அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின். ஸோ இதை நான் வந்து ஷார்ட்டாக அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் நெக்லஸ் பேட்டர்ன். லென்த் வந்து உங்களுக்கு எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த தனியாக நெக்லஸ் போட்டாவே ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது லாங் ஹாரம் மாடலுங்க. இதுவுமே நல்ல அழகான ரவுண்ட் பேட்டர்னில் பெண்டன்ட் இருக்க மாதிரி, சென்டரில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி, சேம் நம்ம ஷார்ட்டில் எப்படி பார்த்தோமோ அதே பேட்டர்னில் உங்களுக்கு மாங்காய் பேட்டர்ன் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே க்யூட்டான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன், ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பராக இருக்குது மாடல். வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிளாக எலகண்ட்டாக வேர் பண்ணோம்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும்தான். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Thousand hundred. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்சுமேங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்படி வேணுன்றவங்க தனியாக கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ் இது எல்லாமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல், இந்த மாடலுமே ரொம்ப யூனிக்காகவும் அழகாகவும் இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு யூ ஷேப் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அழகாக இருக்குது பாருங்கள். சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா பட்டை செயின் மாடலில் அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கு. நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. க்யூட்டாக இருக்குது. இந்த பால் பேட்டர்ன்ஸ்லாம் கூட ரொம்பவே அழகாக இருக்குது. அண்ட் இதே மாதிரி உங்களுக்கு லாங்குமே வந்துடுங்க. இது கொஞ்சம் சைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டன்ட் கொஞ்சம் பெருசாக இருக்கும். பட் சூப்பராக இருக்குங்க. நல்லா அந்த டிசைன்ஸ் எல்லாமே தெளிவாக சூப்பராக தெரியுது. இந்த இடத்துலலாம் ஸ்டார் பேட்டர்னில் குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் வர மாதிரியான ஃபினிஷிங். நல்லாவே உங்களுக்கு லைஃப் வரும் இதை போட்டோம்னா. நம்ம மோஸ்ட்லி இந்த மாதிரி செட்லாம் வந்து அக்கேஷனில் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நல்லாவே லைஃப் வரும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. லென்த் தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த செட்டோட ப்ரைஸ் உங்களுக்கு ஒன் டூ டபுள் நைன். ஒரு கிராண்ட் லுக்கில் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஃபாஸ்ட்டாக இந்த செட் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒன் டூ டபுள் நைன் மட்டும் தாங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் அஃபோர்டபுளான கிடச்சிட்டு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பாருங்க. வாவ், ரொம்பவே அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இதில் உங்களுக்கு ஒரு லீஃப் பேட்டர்ன் மாதிரி, சென்டரில் உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. சென்டரில் நல்லா ஒரு சன்ஃப்ளவர் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மாங்காய் பேட்டர்னில், உள் பக்கம் பார்த்தீங்கன்னா அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு ஷார்ட் நெக்லஸ் பேட்டர்ன். ஸோ இதோட லென்த் உங்களுக்கு எயிட்டீனில் டுவெண்ட்டி இன்ச்சஸ் கொஞ்சம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுக்கு. அப்படி தங்கத்தில் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. சூப்பரான குவாலிட்டி வந்து உங்களுக்கு லாங்குமே வந்துடும். லாங்குமே அதே டிசைன் உங்களுக்கு.
கொஞ்சம் வந்து பெரிய ஒர்க் பண்ணி சென்டரில் ஃப்ளவர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா மாங்காய் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே கூட்டாக மாங்காய் பேட்டர்னில் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். அண்ட் செயின் மாடலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை செயினில் உள் பக்கம் நல்லா அரும்பு பேட்டர்ன் அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மாங்காய் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. வேர் பண்ணி அப்படின்னா சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செட்டுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டூ டபுள் ஜீரோ மட்டும் தாங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும் தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸுமே. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் பார்க்குறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்குமே கொடுத்துருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு daily updates with few offers எல்லாமே கிடை கிடைக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக குரூப்லேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. Because நம்ம வீடியோஸில் வந்து எல்லாமே கன்வே பண்ண முடியல. வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நியூ நியூவாக வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதில் வேணுன்றவங்க ஜாயின் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாகவுமே இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரை பார்ப்போம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்க்கலாம். இப்போ தங்கம் போல் ஜொலிக்கும் புத்தம் புது கலெக்ஷன்ஸ். எஸ், அந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர் இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ கமெண்ட்ஸ் இருக்குது. வாங்க ஒன் ஆர் டூ மெம்பர்ஸில் ஒருத்தவங்கள give away gift win. Sorry, இது என்னுடைய என்னுடைய ரிப்ளேவே வந்து வந்திருக்கு. அகெயின் ஒருத்தரை செலக்ட் பண்ணலாம். Somo Meena S K three B C. Yes, Somo Meena, congratulations. நீங்கள் தான் வந்து லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர். சூப்பரான finishings, super collections. Okay, like number eight, super collections. Once again congratulations. நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்டேருந்து வாங்கியிருக்கீங்க, அது எனக்கே தெரியும். பட் இப்போது வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரீயான கிஃப்ட்டுமே வரப்போகுது. Congratulations again. So உங்களுடைய யூடியூப் ஐடி, வின்னருக்கான ஸ்க்ரீன்ஷாட், ப்ராடக்ட்கான ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் அட்ரஸ் எல்லாமே அனுப்பி வைங்க. அகெயின் உங்களுக்கு இந்த கிஃப்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங் and supporting sister once again. So friends, நீங்களுமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்களுமே ஒரு வின்னராக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் அண்ட் சப்போர்ட்டிங் ஹஸ்.